ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு பையன் வருவான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவது மட்டுமே நல்லது, பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
அப்ப இப்ப நாட்டுக்கோழி கிடைக்கல, நாட்டுக்கோழியை உற்பத்தியை பெருக்குவதற்கு பதிலாக அதுக்கு ஒரு மரபணு மாற்றி டூப்பு, நடிகர்களுக்கு சண்டை போட ஒரு டூப் வச்சிருப்போம்ல, அப்படி ஒரு டூப்பு பண்ணக்கோழின்னு, அது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஏமாந்துடக்கூடாது. இளம் வயதில் பெண்கள் பூப்படைகிறார்கள், கண்ட கண்ட நோய் வருது, ஏன்னா அது வந்து மரபணு மாற்றப்படுது.
நீங்க இவர் கூட என்னவா இருக்கீங்க?
இவர் அப்பப்போ நான் நல்ல யோசனை வரும்போது கெடுக்கிறதுக்குன்னே இவர் பக்கத்துல வச்சிருக்கேன்.
என்ன மாதிரி கேவலப்படுத்தி அனுப்புறாங்க.
ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
என்ன?
நேற்று இரவு நீங்க நிர்மலா சீதாராமன் அவங்களை வந்து சந்திச்சதா தகவல்கள் வெளியா இருக்கு. குறிப்பா
தகவல்கள் தானே சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
சும்மா
சும்மா நீங்களா ஒன்னு ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
நானும் டூ போட்டுக்கிட்டு ஊரே ஏமாத்திட்டு இருக்க நீ யார்ட்ட உன் வேலையை காட்டுற? வேற மாதிரி ஆயிப்போ உண்மையை சொல்லி முடியாது.
தம்பி ரஜினி என்ன பிஜேபி அவரு எதையாவது பேசிட்டு கூடாது. அவரை நான் அன்பு நிமித்தமா மரியாதை நிமித்தமா சந்திச்சேன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொன்றையும் நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
Don't speak loose talk. உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடியை செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தக்கூடாது.
நேத்து நீங்க தான் சொல்றீங்க வேட்பாளர் வேதாரண்யத்துல போடுறாரு அப்படின்னு. அப்ப நான் போட்டியிட போறது தனிச்சு போட்டியிடுன்னு தெரியுது.
வீண் சவடால் இது, வீண் பேச்சு. எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எங்களுக்கு காங்கிரசும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது. அப்புறம் வேற என்ன புடுங்க போற நீ? ஒன்னையும் புடுங்க முடியாது, ஒன்னையும் புடுங்க முடியாது. இதை விட முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வேற எதுவுமே இருக்க முடியாது.
வைக்கிறவன் நான் ஏன் வேட்பாளர் அறிவிக்கிறேன்?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறாளே நீ.
குறிப்பிட்டபடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman நேரில் சென்று பார்த்திருக்கிறார். சுமார் 8:30 மணி அளவில் போய் seeman பார்த்திருக்காரு. 15 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடந்திருப்பதா வந்து சொல்லப்படுது.
சும்மா நீங்களா ஒன்னு ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன். எனக்கு
ஒருத்தரை சொல்லியிருக்கீங்க, ஆனா 60 பேரை களத்துல விட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சின்னத்துக்காக காத்திருக்கேன். சின்ன வந்தவொடனே தீவிரப்படுத்திடுவேன்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் போட்டு கொடுத்துருவாரு பிச்சைக்காரன் நாயே.
இந்த சின்னம்ங்கிறது நிரந்தரம் இல்லையா? மைக் சின்னம் அப்படிங்கிறது
அது இது இல்லை, அது எனக்கு வழி இல்லாம எடுத்து வேலை செஞ்சேனே ஒழியா அது எனக்கு என்னோட சின்ன இல்லை. நான் ஒரு சின்ன எனக்கு கேட்டு கொடுத்துருக்கேன், அது பரிசீலிக்கிறேன்னு இருக்காங்க. அது எப்படின்னு ஒரு 2-3 வாரத்துக்குள்ள எனக்கு தெரிய வரும் அப்படின்னு வந்துடும்.
வாய் கொழுப்புக்கு சுத்துற நாற்காலிக்காக வாழ்நாள் பூரா நீ சுத்திக்கிட்டே திரியணும்.
அது ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா எனக்கு சின்ன இருந்தா தான் நான் வேலை செய்ய முடியும்.
சும்மா அதனால வேட்பாளரை மட்டும் நிறுத்தி பயன் இல்லையே, எனக்கு சின்ன வேணும்ல.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
சமீபத்தில் அரசியல் சூழலை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா பிஜேபி அதே போல ஏடிஎம்கே கூட்டணி வைத்தால் நீங்க எடப்பாடி அவங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்தை என்ன எடுத்துக்கலாம்? அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் என்ன ஏற்படுத்துன்றது?
இல்லை, அவங்க ஏற்கனவே வலுவான அணி அவங்க அமைக்க தவறிட்டாங்கன்னு தான் நான் சொல்லணும்.
பார்க்காத வேலு, ஓ லவ்வுக்கு பூரா என் மூளை தானே செலவு பண்றேன். ஓ மூளை ஃப்ரெஷ்ஷா அப்படியே தானே இருக்கு. சொல்றது போ. நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
21 இல்லை. அப்போ நான் அவரை சந்திக்கும் போது நான் என்னுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும், நான் தனிச்சு தான் போட்டிடுவேன். இப்போ அதில் வந்து அதை அன்பாட்ட மறுத்தேன். இப்போ அம்மா ஜெயலலிதாட்டே நான் மறுத்தேன், உங்ககிட்டே மறுத்தேன். யார் கேட்டாலும் இல்லைங்க, அது எனக்கு சரி வராது, என்னுடைய கோட்பாட்டுக்கு அது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டேன்.
இந்த ஒன்றை தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
அப்போ நான் சொன்னது கொஞ்சம் வலுவான அணியாக நான் அன்னைக்கு வந்து தேமுதிகவை கூட வச்சுக்கிறேங்கய்யா, விட்டுறாதீங்கன்னு. அப்போ அண்ணன் தனியரசுக்கு கூட வச்சுக்கிறேங்க, அந்த மாதிரி ஆளுகளை சொன்னேன் நான். அப்போ அது செஞ்சிடலாம் தம்பி செஞ்சிடலாம் தம்பின்னு அதை விட்டுட்டாங்க. அது குறைஞ்சது ஒரு 3 விழுக்காட்டில் தான் தோக்குறாரு அவரு. அது இவங்கெல்லாம் இருந்திருந்தா அப்போ அதை அடிச்சிருக்கோம். அந்த இடத்துல விட்டுட்டாங்க. அந்த தவறை இந்த வாட்டி செய்யக்கூடாது.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
3 விழுக்காடுன்றது நீங்க 8 விழுக்காடு நீங்களும் பறிச்சிட்டீங்க.
புரியுது புரியுது.
நீங்களும் ஏடிஎம்கே சேர்ந்தா வெற்றி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதின்னு பாக்குறீங்களா?
இது நான் இப்போ அவங்களோட சேர்ந்தா 8 இருக்காது. ஏன்னா நீங்கள் கூட்டணி வைக்கிற கட்சியில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் தெளிவாக விளங்கிருங்க.
என்னடா சொல்ல போற?
என்னுடைய கனவை இன்னொருவர் கைகளில் வச்சு நிறைவேற்ற முடியாது. என்னுடைய பயணம் வந்து என்னுடைய கால்களை நம்பி தான் இருக்கணும். அடுத்தவர் கால்களை நம்பி அடுத்தவர் தோள்களையும் நம்பி பயணம் இருந்தால் என்னுடைய இலக்கை நோக்கி அவர் போக மாட்டார்.
நீ பாரு எப்படி சொர்க்கமா மாதிரி நீ கடந்து போனிலாம். சுவிட்சர்லாந்துக்குள்ள போறோமா, நியூசிலாந்துக்குள்ள போறோமா, என்ன ஒரே பச்சையா இருக்கு. ஏன்னா சாலையை பசுஞ்சோலை சாலையா போட்டுருவேன், பள்ளிகளை பசுஞ்சோலை பள்ளிகளா மூடிடுவேன். இங்க இந்த Coca Cola Pepsi stop it. குடிக்க கரும்பு சாறு, பழச்சாறு, இளநீர், பதநீர், நொங்கு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய குடிபானங்கள். தேசிய மது எது? பனம்பால், தென்னம்பால் தேசிய மது. குடிச்சுக்க. இன்னும் பீஸா பர்கரை தின்று கிடக்குற வந்தவனே எல்லாம் பேன் பண்ணிடுவேன். கிளம்புப்பா, எடுத்துக்கிட்டு போப்பா போப்பா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
என்ன பாடு படுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க மத்திய அரசு?
மொத்தம் 24 கல்லூரியும் இழுத்து போட்டுறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன கேட்கறான், 5 லட்சம் கோடி கடன் இருக்கு, அப்படி ஒரே மஞ்சள் நோட்டீஸ்ல முடிச்சு விட்டுருவேன். கடன் அரசு திவாலாயிருக்கு.
ஒரு 5 வருஷம் என்கிட்ட ஒரு கொடுங்களேன், ஒரே ராத்திரியில புல்டோசர் வச்சு பேத்து விட்டு சுங்கச்சாவடியாவது செங்க
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆதாரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் காமிக்காம மீண்டும் மீண்டும் அவதூறு மட்டுமே பேசுறது எப்படி சார்?
நீங்க ஒட்டுமொத்தமா அவதூறு நான் முடிச்சிடறேன்.
ஏன்னா அவர் கேட்கிற கேள்வி ரொம்ப அதுக்கு மட்டும்
நான் முடிச்சிடறேன். அதாவது இதுல வந்து பெரியார் குறித்தான விமர்சனங்கள்ல பெரியார் இந்த வாழ்க்கை முறையை குறித்து சொன்னதோட அவங்க நின்னுக்கிறாங்க, மற்ற விமர்சனத்துக்கு வர்றதில்லை. நீங்க என்னன்னா இதுக்கு வழக்கு தொடுத்துருக்கீங்க, நீதிமன்றத்துல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற. வர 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 முடிச்சிடறேன் இருங்க. இதுல பெரியார் எழுத்துக்களை எல்லாத்தையும் நீ நாட்டுடைமையாக்குங்க, எல்லாத்தையும் சபையில வைங்க.
இல்லங்க, நீங்க ஒரு கார்த்தி, ஒரே ஒரு நிமிஷம் கார்த்தி, நீங்க நாட்டுடைமை ஆக்காத எல்லா புத்தகத்தையும் எல்லாரும் படிக்க முடியும், பொதுத்தளத்துல ஆதாரமா வைக்க நீங்க கோர்ட்லயும் ஆதாரமா
எல்லா எழுத்தும் படிக்க முடியுதா? 30கள் என்ன பேசினா? நிச்சயமா இல்ல. இல்ல இல்ல. 48ல
அதுக்கு எந்த சட்டமும் தடை செய்யவே இல்ல. நீங்க ஆதாரம், நீங்க
விடுதலை இதழ் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குங்க. 48ல என்ன இருந்தாலும் எனக்கு எப்படி தெரியும்?
யார்கிட்ட இருக்கு?
அங்க வீரமணிட்ட இருக்கு.
சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க?
நாங்க படிச்சிருக்கோம்.
எங்க படிச்சீங்க?
பல இடங்கள் சீதை மந்தன் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க.
அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
வர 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 வர
நீங்க விடுதலை இதழ்ல படிச்சீங்களா, யாரோ சொன்னதை கேட்டு படிச்சீங்களா?
விடுதலை இதழ் வந்த செய்தியை சொல்றோம்.
சரி, அந்த அது இருக்குல்ல உங்ககிட்ட, அந்த பேப்பர்ல படிச்சது இருக்குல்ல. நான் உங்களுக்கு உங்க வெப்சைட்டுக்கு நீங்க போனீங்கன்னா naamtamilar.orgனு போனீங்கன்னா நான் காமிக்கிற அந்த படம் இருக்கு, அவர் பேசுற செய்தி இருக்கு. அப்ப நீங்க விடுதலைன்னு ஒண்ணு இருக்கிறதுல தானே நீங்க படிச்சிருக்கீங்க, அதை நீங்க காமிச்சா புரிஞ்சு போச்சு.
ஒரு நிமிஷம் இருங்களேன்.
அதை ஏன்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு வரியில பதில் சொல்ல முடியாதனால நான் தெளிவா சொல்றேன்.
ஆதாரம் இருக்குங்கிறது ஒரு வார்த்தையில போதும், ஒரு வரியே தேவையில்லை.
நீங்க ஒரு பதில வச்சுட்டு என்கிட்ட வாங்க நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம் சொல்றேன்.
ஆதாரம் இருக்கா இல்லையா?
என்ன திறந்து பண்ணி கிடக்கு, மூடுங்க. இங்க என்னத்த பாக்க, அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க?